இந்த ப கற்பூர மரத்துல இருந்து நம்ம எடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். சின்னமமும் கேம்ஃபரா அப்படின்னு சொல்ற மர வகை.
ஓ!
ஸோ இதுல இருந்து இதனுடைய இலைகள், மரப்பட்டை, வேர்பகுதி, இதுல இருந்து நம்ம ஸ்டீம் டிஸ்டிலேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஸோ அதுல இருந்து நீராவி மூலமாக எடுத்து அதை சேகரித்து கற்பூரமாக எடுக்கிறது தான் மருத்துவத்துக்கு நம்ம பயன்படுத்தணும்.
ம்.
சமையலுக்கெல்லாம் கொஞ்சமாக இதை நம்ம சேர்ப்போம். ஸோ தீர்த்தங்கள்ல கொஞ்சமாக சேர்ப்பாங்க. இதை தான் நம்ம வந்து நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது தான் நம்ம வந்து உணவுக்காகவும் மருந்துக்காகவும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அப்படி சொல்லும்போது இது வந்து செய்யக்கூடிய மருந்துகள் ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது சித்த மருத்துவத்தில். லேகிய வகைகளில் சேருது, தைல வகைகளில் சேருது, முக்கியமாக இந்த ஆண்மை குறைபாடு சம்பந்தப்பட்ட மருந்துகள் இதில் சேருது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்.
ம்.
ஸோ நிறைய பேருக்கு இந்த லங் இன்ஃபெக்ஷன் இருக்கு இல்லைங்களா, தூக்கத்திலே வந்து ஒரு வீசிங் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
ஸோ கிட்ஸில் இருந்து முக்கியமாக ஏஜ்ட் பர்சன்ஸ், ஸோ வயதானவர்களுக்கு நடு ராத்திரியில் கூட எந்திரிச்சு உக்காந்து எனக்கு வீசிங் இருக்குது.
ம்.
ஸோ இதுக்கு எல்லாமே நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் செய்யக்கூடிய தைல வகைகளில் இந்த பச்சை கற்பூரம் ஒரு முக்கியமான மருந்தாக நமக்கு சேருதுன்னு.
ஆமா.